வாங்க, அது ஸ்வீட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மா சத்தாவை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம்.
வாங்கிக்க.
வாங்க வாங்க.
விசாகன் வந்து அங்கெல்லாம் தூங்கிட்டான்,
ஸ்வீட்டு டப்பாலே இருக்கான். அந்த அம்மா தரேன்.
இப்போ தான் வந்து எந்திரிச்சிருக்கான்.
டிவி போட்டுங்க. டிவி பார்த்தீங்களா? தோசை வைங்களா?
அவங்க அம்மாச்சி இந்த வராங்க வரான்.
நான் வேணா கொஞ்சம் வரட்டுமா?
ஸ்வீட்டு டப்பாலே தான் இருக்கான். அதை வச்சதுனால
டிவியை பாருங்க.
இருங்க, எங்க அம்மாச்சிட்ட போயிட்டு வரேன்.
விசாகன் யார் காசு கொடுத்தா?
அப்பாய் அப்பாய்
ஆ ம் அந்த அப்பாயி அந்த அம்மாச்சி வந்து எப்போதும் பிஸ்கட்டு, இந்த அம்மாச்சி வந்து பிஸ்கட்டு காசு.
வேணாம் வேணாம், மாத்திடுவோங்க.
கொண்ட அம்மா கொடு. ஏ அம்மா அப்பாய் பாய்
அதெல்லாம் மற்றதெல்லாம் எதுவும் மாற்ற குழம்பையும் ரசத்தையும் மட்டும் மாற்றுங்க.
இன்னைக்கு வந்துச்சு,
இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். ரசத்தையும் மாற்றிக்கணும்.
இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல்.
கரண்டி மட்டும் கொடுங்க.
சின்ன சின்ன டிஃபன் பாக்ஸாக இருக்கா? இருங்க, எல்லாம் ஊற்றுனதுக்கு அப்புறம் என்னென்ன சமையல்னு சொல்கிறேன். முதல்ல பாயாசம், அப்புறம் வந்துட்டு முள்ளங்கி சாம்பார், அப்புறம் பரங்கிக்காய், அப்புறம் இது சிக்கன் குழம்பு, இது வந்து சாப்பிடாதவங்களுக்கு அப்பளம், அப்புறம் மீன் குழம்பு, மீன் குழம்புல போட்டது குழம்பு மீன், மீன் குழம்பு, முட்டை, ஸ்வீட்டு, மீன் வறுவல் வந்து
இது மூணு ஒருத்தருக்கு. இது சிக்கன் ஒரு பாட்டிக்கு மட்டும். இந்த பாயாசத்துக்கு குழம்பு மீன். அது வந்து குழம்பு சிக்கனு. ஹலோ ஹலோ சொல்லுங்கம்மா.
போ பிரியங்கா அஸ்திட்ட.
அது இந்த ஆசிரமத்தை கிணத்துல வைக்கட்டுமா?
ம் முட்டை, மீன் வறுவல். சானா வந்துட்டு முட்டை வச்சிட்ருக்கா. ரஞ்சித் அம்மா வந்து மீன் வறுவல், பெரியப்பா வந்து சோறு, சானா ஸ்வீட். ம் ம் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் மீன் குழம்பு. ஆனால் ஒரு அம்மாச்சி கீழே உட்காந்துருக்க அம்மாச்சி சாப்பிட மாட்டாங்க, அதனால் அவங்களுக்காக சிக்கனு அவங்களுக்காக சிக்கனு இங்கே ஒருத்தவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க சாம்பார், அதனால அவங்களுக்கு சாம்பார், சிக்கன் குழம்பு.
அதே மாதிரி அந்த அவருக்கு அந்த கட்டில் உட்காந்து.
சாப்பாடெல்லாம் போட்டாச்சு.
ஐயம்மா கொஞ்சம் கவனிங்கம்மா. இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறான்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏலேருந்து சாப்பாடு போடுறாங்க. சுமிதா ஜெயசீலன் அவர்களுக்கு வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு வந்து திருமண நாள். ஸோ அவங்க திருமண நாளுக்காக நமக்கு இன்னைக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்கள நம்ம வாழ்த்தி நம்ம பாடுவோம். அதே மாதிரி அவங்க அவங்க பையன் வந்து பையன் பேர் வந்து சஞ்சித்.
என்ன பேர்?
அவரும் சஞ்சீத்.
என்ன பேர்? ஆ சஞ்சி.
ஸோ அவரும் இந்த வாழ்க்கையில மேன்மேலும் முன்னேறணும், அவங்க குடும்பத்துக்கு எந்த நோய் நொடி இல்லாம சீரும் சிறப்பமா இருக்கணும்னு சொல்லி நம்ம அவங்க திருமண நாளுக்காக திருமண நாளுக்காக நம்ம வாழ்த்து பாடிட்டு அவங்க குடும்பத்துக்காக ஆண்டவன்ட்ட ப்ரே பண்ணிக்குவோம்.
வரேன்.
ஸ்வீட் எல்லாத்துலயும் லக்ஷ்மிக்கு வந்து ஸ்வீட்டு. எல்லாரும் பஸ் ஏறிட்டாங்க போல.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் அன்பு கொண்ட நீடோடி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். இந்த திருமண நாள் வாழ்த்துகளையும் கூறுகின்றோம். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு வாழணும். புது தம்பதிகள், திருமண நாள் காணும் தம்பதிகள் நூறாண்டு வாழ்ந்து வாழ்ந்து வாழணும் என்று வாழ்த்துகிறோம். நூ நீடோடி வாழ்க, சீர சிறப்போடு வாழ்க.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கென்று நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சன்னல் போடு கயலுகல மூங்கு வளை போதில் பருவண்டு கண்படுப்ப தேங்காத பிக்கிரண்டு சிற்ப முளை பெற்று
கையெடுத்து கும்பிடு. உங்க தாத்தா கும்பிட்றாரு பாரு. நீ கையெடுத்து கும்பிடு, சாமி கும்பிடு.
முருகா
வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தால் வரும்பவாய்.
காட்டுமே.
வாழ்க வளமோடு வாழ்க, சீர
முருகா
நீ சாமி கும்பிடு.
சிறப்போடு வாழ்க. திருமண நாள் காணும் தம்பதிகள் மனமாற வாழ்த்துகிறோம்.
முருகா சொல்லு. நீ கை தட்டு.
எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்கய்யா. இன்னைக்கு மீன் குழம்பு ரசம் மட்டும்தான், மோர் கிடையாது.
சரிப்பா, ரைட்டு, கேட்கக்கூடாது.
யாரும் மோர் கேட்காதீங்க. ஆமா வாங்க.
வாங்க வாங்க. என்ன சொல்கிறாரு ஜூனியர்? ஜூனியர் ரஞ்சித்.
கை கொடுங்க தாத்தா, கை கொடுங்க.
கை கொடுப்பாரு, பணம் கொடுத்தா மட்டும் பையில வச்சுக்குவாரு. கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. அப்பனுக்கு மேலே அப்பனுக்கு மேலே இருக்காரு.
ம் சரி.
அப்பா தான் அந்த வேலை பார்க்குறாங்கன்னா விசாங்க அந்த வேலை பார்க்க. நான் போடு என் வாய்க்கு. கீழே போட்டுரு, கீழே போடு. ஐயோ அங்க உள்ளது மாதிரி. ஆ
ஆ.
அதையும் போடு, போட்டுரு. அதானே எனக்கு ஒண்ணு தராம நீ எங்க போடுவியா? இந்தா போடு. கையில கொடுக்க முடியாது. இது அம்மாவுக்கு.
ம்.
பாய். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே ஒரு பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. பாய்.